என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு இறைச்சி, அதுக்கும் ஆற்ற கைப்பக்கத்துலேண்டா அம்மாண்ட கைப்பக்கத்தில் ஆட்டிறைச்சி. அது என்ன மாயமோ மந்திரமோ வந்துட்டு ஒரு ருசி இருக்குது அடுப்பிருக்கிறதுல.
நான் இப்போ இதில் ஆனால்
மண் சட்டிலாம் சமைக்க போகிறோம். அதே
ஓ
எப்படி இருக்குது பார்த்தீங்களே இறைச்சி.
4:10 இன்னும் அவி மத்தியான சாப்பாடு சாப்பிட இல்லை. இப்படி நல்ல இறைச்சி, இந்த தரமானது என்ன.
ம் வணக்கம் எல்லாரும், எப்படி இருக்கிறீங்க? கண்டு கனகாலம் என்ன
ஓ கண்டு நான் வந்திருக்கிறோம்.
பவீண்ட வீடியோவில் வந்திருக்கிறோம்.
பவின்ற வீடியோவில் நானும் அவியும் கனகாலம் சேர்ந்து வந்து கனகாலம்.
ம் ஏன் சேர்ந்து வந்த கனகாலம் அதை சொல்லுங்க முதல்ல.
ஏன் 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 வீடியோக்கள் எடுக்க இல்லாமல் போச்சு, வெளியிலையும் போக இல்லாது, வீட்டுக்குள்ளேயும் என்னத்தை எடுக்கிறேன்னு தெரியாமல் எடுக்கல.
ஏனடா சும்மா வீடியோ எடுக்கல. ம்
இன்றைக்கு ஒருக்கா எடுப்போம்ட்டு யோசிச்சு கொண்டிருக்கிறோம். எடுப்போம்ன்ட்டு திடீரெண்டு தான் நினைச்சேன் நாங்களும். என்ன ஒரு கிழமைக்கு ஒரு வீடியோ இனி போடுவோம் என்ன.
ஓ ஓ போடுவோம்.
ரெண்டு கிடைச்சாலும் போடுவோம், மூன்று கிடைச்சாலும் போடுவோம்.
ஓ போடுவோம், அதாவது போடாம விட மாட்டோம், இடைவெளிகள் விடுவோம் தானே. ஏனண்டா கஷ்டம் தானே எடுத்து போடுறது.
இவன் அபிக்கு வந்து வெளியில் போய் வீடியோ எடுக்கிறதுக்கு வெக்கமா.
ஆ சரி, அதான் விடுங்க. அப்போ இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு சமையல்லாம் திருப்பியும் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு இறைச்சி, அதுக்கும் ஆற்ற கைப்பக்கத்துலேண்டா அம்மாண்ட கைப்பக்கத்தில் ஆட்டிறைச்சி.
ஆ ஆ ஆ நான் இந்த சூப்பராக சமைப்பேன் பாப்பா, சாப்பிட்டு பாரு அண்ணி. நான் சூப்பராக சமைப்பேன், உனக்கு சமைக்க தெரியாது.
என்ன சமைக்க தெரியும் உங்களுக்கு? சமைக்க தெரியும்.
ஓ
ஆ அப்போ ஆட்டிறைச்சியை காட்டாமல் வச்சுக்கிறீங்க, ஆட்டிறைச்சி சமைக்கிறேன்ட்டு.
ஆட்டிறைச்சி உப்பும் மஞ்சளும் போட்டு பிரட்டி வச்சுக்கிறேன் என்ன.
ம் என்ன இப்போ இந்த என்னென்ன சாமான் கிடக்குன்னு சொல்லல.
உப்பும் மஞ்சளும் இதெல்லாம் அவிதான் செய்தது, நான் தான் சமைக்க போகிறேன். இது பச்சை மிளகாய், வெங்காயம்.
ம்
இன்றைக்கு அவி பால் விட போகிறாரா?
ஆ
ஏன் பால் விட போகிற?
பால் வந்து யாழ்ப்பாணத்து முறை என்றாலே பால் இருக்கத்தானே வேணும்.
ஆனால் இது நல்ல பாலுண்டு. அந்த தண்ணி நாங்கள் தண்ணிக்கு பதிலாக ஒரு சொட்டு தேங்காய் திருவி அதில் புழிஞ்சேன்னா தண்ணியை தான் கூட விட்டேன் நான்.
ஆ
அந்த தனிப்பாலண்டு இல்லை.
ஆ நீங்கள் தானே செய்ய போகிறீங்க, உங்களுக்கு தான் தெரியும் எல்லாம். சரி,
மற்றது இஞ்சால தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, இது உள்ளி, இஞ்சியுமா
இல்லை இஞ்சி கிடக்கும் இல்லை.
இஞ்சி இல்லை, கருவேப்பமில்லை, ரம்பையில் எங்கட ரம்பையில் எங்களை கருவேப்பமில்லை. மற்றது இதுகள் எல்லாம் முடிஞ்சு.
ம்
இதுக்குள்ள ஒரு 10 பொத்துருக்க 10 சாமான் கிடந்து எல்லாம் முடிஞ்சு. ஒன்றும் வேண்டையில். இனி சமையல் ஆரம்பித்தா புதுசாக வேண்டாம் ஒன்று என்ன.
ம் இது என்ன? இது சின்ன சீரகம், இது வந்து தூள், இது மிளகுத்தூள்.
தூள் தூள் எல்லாம் போட்டு மிளகு.
அவ்வளோதான். கொஞ்சம் சாமான் வச்சு செய்ய போகிறீங்க என்ன?
வேறு என்ன தேவை? தேவையாண்டா போய் கடையில் வாங்குவோம்.
வேற நம்ம அவ்வளோண்ட தேவையில்லை. அதுதான் இப்போ தேவை இல்லை.
ஆ
இருக்கிறத வச்சு அம்மா செய்வா. ஏனண்டா அம்மா வந்து பெரிய சமையல்காரன்னு தெரியும் தானே, அம்மா இந்த சமையல் எப்படியாண்டு.
நான் இறைச்சி சமைப்பேன்,
சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நான் நல்லா தான் சமைப்பேன். ஆனால் இவ சாப்பிடாததுக்கு நான் காவல் இல்லை.
என்ன?
நாங்கள் இது அடுப்பு எரிச்சு தான் சமைக்க போகிறோம் என்ன.
ம்.
ஆனால் கேஸில் சமைக்கிறத விட அடுப்பு எரித்து சமைக்கிறது டக்குண்டு சூடாகும்.
அதே மாதிரி ருசியும் கொஞ்சம் கூடும் என்ன? ஓ,
ஆ ருசி கூடவோ?
அடுப்பெரிக்கிறதுல ருசி இருக்கு.
ஆ அப்போ பார்ப்போம் இதில்.
ம். அது என்ன மாயமோ மந்திரமோ வந்துட்டியா ஒரு ருசி இருக்கு அடுப்பெரிக்கிறதுல.
ஆனால் அடுப்பு தானே கூடுதலாக நாங்கள் எரித்து சமைக்கிறது. இப்போ தான் கொஞ்சம் காலம் எத்தனை ஒரு 7-8 வருஷமாக தான் கேஸில், அதுவும் எல்லாம் கேஸில் சமைக்கிறதில்ல.
அதுதான் கேஸுக்கும் காசு தானே வேணும், சோறா விற்கிறதும் இதில்.
எங்களை விட விறகுகள் எல்லா விறகும் கிடக்கு, கூடுதலாக விறகு எல்லாம் கிடக்குது எங்களை.
தென்னை மரங்கள்ல இருந்து விழுந்தானே விறகுகள், பட்டையால் மட்டையால்.
விறகு இங்கே பாலை, அது அந்த விறகு தான் எடுத்து வச்சுக்கலாம். தென்னை மரத்துலேருந்து பாலை தென்னோலை இந்த 3 விறகோடையும் ஒரு கறி சமைப்போமா?
ம்.
சரி.
ஆட்டிறைச்சி கறி யாழ்ப்பாணத்து முறையில் அம்மாண்ட கைப்பக்குவத்தில்.
இவன் அவி நல்லா சொல்லுவான்.
பார்த்தீங்களா, அடுப்பு பற்ற வச்சு போட்டால் பத்து வந்துரியாது. துவக்கத்துல எல்லாம் நல்லா தான் பத்தும், மேந்து தான் பிந்து.
சரி, அது இந்த பாலை வச்சா எரியும், பாலைக்கு நூறாது எரியும்.
ம் ம்.
சரி சட்டி.
மற்றது மண் சட்டிலாம் சமைக்க போகிறோம். அதே மாதிரி நிலத்தில் அடுப்பு மூட்டி சமைக்கிற மாதிரி மண் சட்டிலாம் சமைக்க போகிறோம்.
ஓ
என்ன
ஓ எண்ணெய் எடுத்துறீங்க, ஓடியா எடுத்துக்கொண்டு
அசல் இவாவோட இதாக பிரச்சனை, எண்ணெய் எல்லாம் மிச்சம் பட்டு மறந்து ஓடு வருவா.
அடுப்பு எரியும். அது அந்த விறகை பொறுத்து தான் அடுப்பு எரிகிற. பாளையண்டா நல்லா எரியும்.
இப்போ என்ன எண்ணெய் ஊற்றுறீங்க?
இது தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய். என்ன தேங்காய் எண்ணெய் எப்படி வந்தான்னு சொல்லல.
தேங்காய் எண்ணெய் மரத்துலேருந்து தேங்காய் எடுத்து ஊற்றின எண்ணெய் தானே வைக்க தெரியும் தானே வேந்தேன்.
ம். எத்தனையோ தரம் சொல்லியிருப்போம்.
ஆ ஆ
தெரியாத ஆக்களை சொல்கிறோம். என்ன இங்க தென்னை மரம் அப்படி இந்த தென்னை மரங்கள்ல இருந்து வாரதை எடுத்து காய விட்டு எண்ணெயை ஊற்றுறது என்ன.
ஆ
சரி, அடுப்படி துண்டு மறந்து போட்டாவாம், அதே மடுத்துறட்டா.
நாங்கள் இப்போ அடுப்படி துண்டு எடுத்துக்கொண்டு ஓடிச்சா.
இவா வந்து பார்த்தீங்கன்னா என்ன எண்ணெய் ரெண்டு கேட்குறா. ஆனால் செய்கிற முறாவா தான் இந்த முறை. இப்போ அம்மான்ற கைப்பக்குவத்தில் சமைக்க போகிறோம்.
நான் வந்து இப்படித்தான் செய்கிறேன்.
ஏனெண்டா அம்மா கொஞ்சம் முறைச்சி செய்வா, பிரச்சனை இல்லை.
நான் வந்து
சைவம் வந்து செய்வா, அதுவும் அந்த அந்த நாளில் அந்த கந்த செட்டின்றதில் மட்டும் செய்வா. மற்றபடி மச்சங்கள் குறைவுதான். ரச்சி ஓரளவுக்கு காய்ச்சுவா.
நான் வந்து இப்படித்தான் சமைக்கிறேன். நான் இவ என்னத்தை நீ என்ன முதல் போடுற நீ?
நானே இது இந்த இதுகளை போடுறேன், நச்சீரகங்கள் இறைச்சி கூட
அது நச்சீரம் முதல் போட்டால் எரிஞ்சு ஓடும்.
அது எரிய முதல் பேருந்து தான் போடுறேன்.
ஒரு நான் இங்கே பச்சை மிளகாயும் வெங்காயமும் கிட.
ம்
இங்கே பச்சை மிளகாய் முதலும் போடலாம், வெங்காயம் முதலும் போடலாம். பச்சை மிளகாய் போட்டாச்சு.
ம்.
சரியோ, இனி வெங்காயம்.
இந்த எப்படி போட்ட நேரம் நீங்கள் ஒரே நடியாவே போட்டிருக்கலாம் தானே?
ஆ ஆ இன்னும் நீ புரிம்பி புரிம்பியா போடுற, நானும் அப்படி போடுறேன். இப்படி இதை கொஞ்சம் வதங்கின அப்புறம் தான் பேருந்து நான் நச்சீரகம் போடுறேன். நீ முதல்ல நச்சீரகம் பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டுடு.
ஆ.
இப்போ நான் எந்த முறையில் தானே செய்கிறது.
ம்
இப்போ வந்து நல்லா இல்லை இதண்டு சொல்லப்படா. இதோட உருளைக்கிழங்கையும் போட போகிறேன்.
சரி, அந்த பெருஞ்சீரகங்கள் போடுற நீங்கள் இல்லை மறந்து போனீங்க போல.
போட போகிறேன்.
ஆ ஆ
இது கொஞ்சம் வேகவில்லை வேணும், அது எரிஞ்சல்லே போடும்.
அம்மாண்ட முறையில் யாழ்ப்பாணத்து ஆட்டிறைச்சி கறி.
யாழ்ப்பாணத்து முறையும் இல்லை, இந்த முறை சரியோ தவறோ தெரியாது.
இது என்ன இந்த ஆட்டிறைச்சி கறி வைக்க யார்கிட்ட பழைய நீங்கள்?
நான் தான் பழகினேன்.
நீங்கள் யாரோட இப்போ அம்மா அம்மா சொல்லி தந்தவா இல்லாட்டி நீங்களா பழைய நீங்களோ?
வீட்டை சமைச்சு சமைச்சு பழகினது தான் வேந்தேன்.
ஆ
வந்து இது இஞ்சி இதுகள் போடலாம் இல்லை, நீ பேந்து போடுற நீ.
என்ன டேன்னு கேட்குறீங்க? நீங்கள் எல்லாம் செய்யணும், உங்களோட முறையில எல்லாம் செய்கிறது.
இது ரம்பையில் கணக்கவே இது
ம் ரம்பையில் போடுங்க, எப்படியும் போட்டாலும் பிரச்சனை தான். உங்களோட சமையல் நீங்கள்லாம் போடணும்.
ரம்ப, இது கருவேப்பம். இனித்தான் நான் பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் போடுவேன்.
ஆ ம்
எனக்கு வந்து வெந்தயம் பிடிக்கும்.
வெந்தயம்
வெந்தயம் கறிக்க போடுறதுக்கு பிடிக்கும். அதால் ஒரு கொஞ்சம் வெந்தயம், ஒரு சொட்டு வெந்தயம்.
எனக்கு பிடிக்காதாண்ணா, ஏன்னா பிடிக்காது.
ஆ ஏன் ஆ
ஏன்னு பார்ப்போம். ஒருக்கா ரோல் செய்கிறேன்ண்டு அந்த ரோலுக்குள்ளுக்க ஒரு கறி இருக்குல்ல, அது செஞ்சேன் நான்.
ஆ
வெந்தயம் மண்டா என்னன்னு தெரியா, ஏன்னா இனிக்குமோ இது வந்து வாசம் பெருமாண்டு நான் நினச்சி போட்டேன். ஓ போட்டேன் நான்.
வாசந்தான் வரும். ஆ ஆ கணக்க போட்டு விட்டு
அது கக்க துவங்கி விட்டது, கணக்க போட்டு விட்டது. அண்டில இருந்தால் அந்த வெந்தயத்தை கண்டாலே பிடிக்காது.
நான் வந்து அந்த டின் மீன் கறி, இறால், நண்டு அதுக்கெல்லாம் மிளகா வெந்தயம் போடுவேன்.
ம் ம் கைக்காது. அதுதான் கைக்கிற உங்களோட கறி.
அட்டிச்சா ஆ நான் சாப்பிட்டு பார்க்குறேன் கைக்கிறேன்.
அதுதான் களி சொல்கிறோம், கைக்கிற கைக்கிறான்ட்டு. ஓ அது உங்களோட நாக்கு என்னமோ தெரியாது.
இல்லை வெந்தயம் இந்த நண்டுக்கு, இறாலுக்கு, மற்றது என்ன சொன்னா
மீண்டின்.
மீன் டின் மூன்றுக்கும் சூப்பர் வெந்தயம்.
ம்
நான் நிறைய போடுறேன்.
சரி, இப்போ ஒன்று சொல்லணும். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பவிட்ட இருந்து களவெடுத்த இறைச்சி. என்ன
பவீண்டு பவீண்டு
பவி தனக்கு வேண்டி வச்சிருந்தவன், அதாவது டயட்டுக்கு செய்கிறதுக்கு ஆட்டிறைச்சி நாங்கள் களவெடுத்து இங்கே செய்கிறோம்.
எனக்கண்டு ஆட்டிறைச்சி டயட்டுக்கு சாப்பிட்றீல. இன்றைக்கு யாரோ
விலை குறைவா கொடுத்தால
விலை இல்லை திடீரெண்டு நாங்கள் பெருசாக வாங்குறீல்ல ஆட்டிறைச்சி. என்னண்டா 5000 ரூபாய்க்கு ஒரு கிலோ 1.25 கிலோ வரும்.
விலை கூட 5000 ரூபாய்க்கு ஒரு கிலோ. ம்
ஒரு கிலோ 200 கிராம் 250 கிராம் அப்படி வரும்.
ஒருக்கா சாப்பிட்டா அந்த 5000 பறந்தான்.
அதால் நாங்கள் வேண்டுறது இல்லை. இப்போ இந்த கடைசியாக இப்போ சமைச்சேன் நாங்கள்.
ஆட்டிறைச்சி சமைச்சு 2 மாதத்துக்கு மேலே, 2-3 மாதத்துக்கு மேலே. இல்லை இல்லை, மாமா வரைக்கும் கடைசியா.
கனனா அண்ணா வாங்கிக்க சமைச்சா அது நான் சாப்பிட இல்லை.
ம்
அது என்ன சாப்பிடாதனா
ஓ நீங்கள் எந்த நாளும் விரதம் தானே, இன்றைக்கு ஏதோ விரதம் இல்லாமல் வந்துட்டீங்க. இன்றைக்கு விரதமோ?
இன்றைக்கு இது நம்ம ரெண்டே ஞாயிறு
ஆ
இல்லை என்ன மத்தியானம் சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிட இல்லைன்னும்.
என்ன இல்லை, ஏனண்டா இதுக்காண்டிப்பே தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
இப்போ எத்தனை மணி பார்ப்போம் போகிறோம். இப்போ சரியாக 4 மணி 10 நிமிஷம். 4 மணி 10 நிமிஷம். இன்னும் அவி மத்தியானம் சாப்பாடு சாப்பிட இல்லை. மத்தியானமே யோசித்தேன் நாங்கள் என்ன இந்த கறி வைப்போம்ண்டு என்ன, அதால் இந்த கறிக்காக வேண்டி வெயிட் பண்ணி கொண்டு அவி இருக்கு.
ம்
மற்றது என்ன, ஆனால்
பாப்போம், களவெடுத்து ரச்சி சாப்பிட்டால் எப்படி ருசியாக இருக்கும்.
பெருஞ்சீரகம் போட வேணும். பெருஞ்சீரகம் இல்லைங்கிற விட்ட வாங்க இல்லை.
பெருஞ்சீரகம் வந்து நான் பிடிக்கும்.
ஆனால்
பெருஞ்சீரகத்தையும் சின்ன சீரகத்தையும் விட பெருஞ்சீரகமே நான் பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஓ, என்னென்னா அந்த ஒரு வித்தியாசமான டேஸ்ட்.
நீ இப்போ கொஞ்சம்
இது இனிக்கும் கொஞ்சம், ருசியும் அவளான் இருக்கா.
இது இது மிரக்கறிக்கும் இது நல்லா கொஞ்சம் சின்ன சீரகத்தை போடுவோம்.
ம்
பெருஞ்சீரகம் வந்து வாங்கலாம், போய் கடையில் வாங்கிடட்டும்
இப்போ நேரம் இல்லை, நீங்கள் சமையங்க.
பார்ப்போம். இருக்கிறத வச்சு நான் போடுறேன், கொஞ்சம் போடுறேன்.
நீங்கள் போடுறதுல தானே பெருஞ்சீரகம்.
இப்போ வந்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். பாவி அவி இருக்கிறத வச்சு சமைப்போம்.
ம் ம்
நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். இருக்கிறத வச்சு தான் சமைக்கிறோம். ஒன்றும் வாங்கல, எல்லாம் கிடந்தது இருந்தது.
இதெல்லாம் இருந்தது அப்படியே.
இதை எங்கே வாங்கி நான் சொல்லுவேன்.
இது நீங்கள் வேண்டி இருந்தது, இது களி வேண்டி இருந்தது, பிரியாணி செய்ய வேண்டியது.
இது களி எங்கே வீட்டை பிரியாணி செய்வோம். அதோ
ஓ, ஆனால் கடைசி வரைக்கும் செய்யலை.
நாங்கள் ஒரு நாளைக்கு பிரியாணி செய்வோம்.
ஒரு நாளே செய்வோமோ?
நான் செஞ்சதை பார்த்ததும் இல்லை, வீட்டை செஞ்சதும் இல்லை. சரியே
இங்கே நல்ல வாசம் பெற துவங்கி விட்டு
பாத்தியோ வாசத்தை
வா கொஞ்சம் வைப்பாங்க ஒரு ரச்சி கறி பார்ப்போம், சுதாப்புறாக வைக்கிறான் உண்டு.
போடுவோமே வச்சு.
ஏன்னா தெரியும் உங்களோட சமையல் முறை நீங்கள் செய்யணும். நீங்கள் போடுவோம் முறைச்சி என்ன நான் சொல்லல.
பாத்தியே இங்கே அடுப்பு ஒரு காரிச்சனா பாத்தி எரியுது. இந்த விறகு தான், இந்த விறகு வச்சா அப்படியே எரியும்.
எத்தி நல்ல மனம் இப்பயே வருகுதுங்கோ.
நல்லா இருக்குடா.
ம்
சரி, என் இறைச்சியை போடட்டே.
உங்களோட விருப்பம்.
தக்காளி பழம்
தக்காளி பழம் போட வரல வேணும்,
அதை போட்டுட்டு பேந்து போடுவோம். என்ன எனக்கு தெரியாது, நான் இப்படித்தான் செய்கிறேன்டா, அப்படித்தான் செய்வேன்.
போட்டது மசியும் மட்டும் இரண்டோணும். நீங்கள் தக்காளி பழம் போடுறீல்ல,
தக்காளி பழம் போடும்
நீங்கள் தக்காளி பழம் போடுறீல்ல என்ன?
இறைச்சிக்கு நான் போடுறேன், மீன் குழம்புக்கு போடுறேன் நான்.
நான் போடுறேனா? நான் தக்காளி பழம் போடுறேனா இதுக்கு?
நல்லா வடிவாக்கட கலர என்ன.
ம்
நான் இறைச்சிக்கு நான் தக்காளி பழம் ஒரு நாளும் போடுறேன்.
நான் போடுறேனா?
அது கொஞ்சம் வதங்கினா அப்புறம் இதையும் போடுறது.
ம்.
ஆ இப்போ போடுறவோ?
உங்களோட விருப்பம், நீங்கள் ஏன் சமைக்கிறீங்க?
நான் வந்து இது வந்து நாங்கள் கொஞ்சம் அரைச்சி போட்டு கேட்க போடணும். காணுமே காணுமோ?
உங்களுக்கு தான் தெரியும். வா வந்தவங்க என்னையே கேட்டோம் நிற்கிறா. நான் சொல்லி கொடுத்து பேருந்து நல்லா வந்தால் அது அம்மா இந்த சமையல் இல்லை, எந்த சமையல் ஆகிடும். அதனால நான் சொல்ல மாட்டேன். உங்களோட சமையலை தான் டே பார்க்க போகிறோம்.
இப்படி செய்வோம். செய்து உடனே டேஸ்டாக கிடந்தா இப்படியே செய்வோம். சரியே.
ம். பெண்ணே போறீங்க அடுத்தது.
இனி இறைச்சியை போடுவோம்.
இங்கே வேறுங்க எப்படி இருக்குன்னு.
இறைச்சி இது போட்டு உப்பெல்லாம் போட்டது தான் என்ன
ம்.
இறைச்சி யார் நானല്ലേ வெட்டினேன் என்ன?
ஓ, நீங்கள் பட்டினீங்க, நான் இதுன்றேன் மினாக்கட்டு நான் பெட்டுறேன் சவ்வெல்லாம் எடுத்து பாருங்க. எலும்பில்லை அவளான் இறைச்சியில் என்ன எலும்பு ரெண்டு மூணு துண்டு தான் இருந்த வட்டிக்க.
எலும்பு எலும்பு இருந்தது இல்லை. இது
நான் இது உதோண்டு இந்த இது ஒரு ரெண்டு பாட்டாக வட்டி போட்டேன் நான். அவ்வளோ பெருசாக எலும்பு இல்லை அந்த இறைச்சியில்.
போடுவோமா?
ம். இங்கே வேறுங்க எப்படி சத்தம் போட்டோன்னு ஒரு சத்தம் வந்து பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களே இறைச்சி? என்ன நேரான்னு பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்குது தானே அந்த வெங்காயம் அதுகள் அதில் கொண்டு வந்து மேலே அந்த எல்லாத்தோடையும் கலக்கணும். என்ன
இப்படியே நீ அவியும் கொஞ்சம் நேரம். இல்லை நல்லா இப்போ போட்டால் நல்லா கிடக்கும்.
இவா சமாளிக்கிறா, உள்ளி போட மறந்து போட.
உள்ளே இப்போ போடலாம். இப்போ போட்டால் இதோட சேரும்.
ஆ, கொஞ்சமாக போடுங்க, கணக்க போடாமல்.
கொஞ்சம் தான், அஞ்சு பல்.
இப்போ வந்து பார்த்தீங்களா எப்படி சமாளிக்கிறான்னு.
சரி நீ சாப்பிட்டு பாருங்க எப்படி கிடக்குமெண்டு.
நீங்கள் நல்லா சமாளிப்பீங்க என்ன?
ஓ
அப்படி ஆட்டிறைச்சியை பார்க்க ஆட்டிறைச்சியை பார்க்க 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 சும்மா இப்பயே சாப்பிடணும் மாதிரி கிடக்கு என்ன
ஆ ஆட்டிறைச்சியை பார்க்க பார்க்க இல்லை, நான் சமைச்சதை பார்க்க பார்க்க. சரியே, நான் சமைச்சதை பார்க்க பார்க்கத்தான் உனக்கு சாப்பிட ஆசையாக கிடக்கு.
பார்த்தீங்களா? ஒட்டு வாழை தான் இவ்வளோ நேரம் எரிஞ்சுதான் அங்கே இன்னும் ரெண்டு வாழை கிடக்கு.
ஒரு பாலை தான் நம்மளை
ஆனால் ஆட்டிறைச்சி எரிய அவிய எவ்வளோ நேரம் எடுக்கும் தெரியுமே, கஷ்டம்.
அவிஞ்சு போடும். அவிய நேரம் எடுக்கும் தான். ஆனால் நெருப்பில் எரியுது.
ம். இப்போ இப்பயே தண்ணி விட துவங்கிட்டு என்ன?
தண்ணி வந்துட்டு இனி அந்த தண்ணியில் அவி மணந்து வா.
ஆ, அம்மா அம்மா சமைக்கிறீங்க என்ன? என்ன
நான் அந்த மாதிரி சமைப்பேன். ஒரு இப்போ மணக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்தால தெரியும்.
அதுக்கும் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தூள் போடுறோம். என்ன
தூள்
தூள்?
தோல் நான் தான் போடுறேன். ஆனாலும் ஒரு கள்ளன் கள்ள வேலை காட்டி போட்டான் அவி.
இது வந்து
வந்து பார்க்க இறைச்சி நான் பண்ணி வந்து வச்ச இறைச்சி நாளைக்கு சமைப்போம்னு சொல்லி வச்ச இறைச்சியே இவர் எடுத்து விளையாட்டு காட்டுறாரு. இப்போ இது என்னன்னு சொன்னா, இது நாளைக்கு நாங்க குடும்பமாக சமைச்சு சாப்பிடணும்னு இருந்தது. இப்போ இவர் எடுத்து இப்போ இரவு சாப்பிட நல்லா இருக்கும்னு சொல்லி இப்போ எடுத்து சமைக்கிறார்.
அது என்னமோ ஒரு பாசல் கிடக்கு.
கிடக்குது. அது நான் எனக்கு
நல்லா கிட கொண்டு வா. பால் விட இல்லை,
பால் விடையில அதுக்கிடையில சாப்பிட்றீங்க என்ன?
கொஞ்சம் உப்பு போட வேணும்.
கொஞ்சம் தான் உங்களுக்கு டேஸ்ட்டாக பார்க்க நானும் சாப்பிடணுமா கிட்ட.
எப்படி என்ன வேறு சூப்பராக இருக்கு.
ஓ நடுவுக்க விட எங்க சுடுது.
எப்படி
ஆட்டுறச்சி அந்தம்மா என்ன
அட்டுச்சா என்ன ஆக்க சமைக்க தெரியும் நீங்கள்? இது உப்பு கிள்ளி கொண்டு ஓடு.
ஆட்டுறச்சி அலான்னு ருசி, நீங்கள் சமைச்ச ருசி வரையில
அப்போ பாட்டுறச்சியை பச்சையாக சாப்பிடலாம், ருசிக்கண்டா பச்சையாக சாப்பிடலாம் சமைக்காம.
பால் விடுறதோ விடுறதோண்டு வைக்கிறா, விடத்தான் வேணும்.
ஓ என்னடா அது இதாக கிட விடாமல் விடலாம் போல.
விடுங்க பார்ப்போம். யாழ்ப்பாணத்து முறையண்டா பால் விடத்தான் வேணும். பால் காணும் நினைக்கிறேன். என்ன ஏன்னா தண்ணி பால் என்ன
இது தண்ணியா
அப்போ அது காணும். ரெடியாக போகுது கடைசியாக.
என்ன ஒருக்கா இது போடுவோம். சரியோ, என்ன ஒருக்கா போடுவோமே
ரெடியாக போகுது. சும்மா சாப்பிட போகிறோம். சும்மா வேறு லெவலாக சாப்பிட போகிறோம்.
சும்மா. இப்போ வேறு நிறத்தை வேற எப்படி கிடக்கண்டு.
எப்படி இருக்கு பார்த்தா நீங்களே கறி? ஜே அண்ணனே என்ன?
ஆ ரெடி.
கறி ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களே.
நான் வச்ச கறி வத்த வேணும் போல.
பார்ப்போம். சாஃப்ட் ஆகிட்டு என்ன நல்ல பஞ்சு மாயம் வந்துட்டு என்ன ரச்சி.
ஆ
சரி வாங்க சாப்பிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு என்ன கறி ரெடி ஆகிட்டு இப்போ அம்மா இறக்கி கொண்டு இங்கே வர போகிறா. இங்கே வந்து என்னத்துக்கு போட போகிறான்னு பார்த்தீங்கன்னா சோறு. பாருங்க சோறு எப்படி இருக்குன்னு. வெள்ளை சோறு தான் இந்த காய்ச்சினது. அப்போ வெள்ளை சோறுக்கு
மணந்து வேற எப்படி வாசம் பார்த்து.
அம்மா
நான் சமைச்சதில் சூப்பர் வாசம்.
நீங்கள் சமைச்ச ஆட்டுறச்சி நல்லா இருக்கிற
நான் ஆட்டுறச்சிய
பச்சையா சாப்பிட்றேன்னு சொல்ல போறீங்க என்ன?
நான் பச்சையாக சாப்பிடலாம் தானே ஆட்டுறச்சி நல்ல மாட்டான். நான் சமைச்சதால தான் முடிச்சு டேஸ்ட். நீ சாப்பிட்டு பிறக்கட்டு
உண்மையாகவே ஆட்டுறச்சி சும்மா அந்த மாதிரி ரச்சிங்க. கழுவ கழுவ ரத்தம் போகவே மாட்டேன்னு விட்டு
ரத்தமண்டா அப்பா சரியான ரத்தம்.
ப்ரெஸ்.
என்ன எத்தனை நிறைய தரம் கழுவி நீ ரத்தம்.
6 தரத்து மேல கழுவின்னு ரத்தம் போக மாட்டேன்னு.
அப்படி நல்ல ரச்சி, இந்த தரமானது என்ன
சரி ரக்கலாம் நினைக்கிறேன் என்ன?
இறக்கட்டு.
இது 1 கிலோவும் 1 கிலோ என்ன இல்லையா? இது ஏன் கொதிக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இது இல்லை சூடு, ஆனால் ஏன் கொதிக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
சூடால
நீ காரணம் சொல்லுவா.
மண் சட்டி.
மண் சட்டி நம்ம சூடாற நிறைய நேரம் செல்லும். அதால் கொதிச்சபடி இப்படி ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சபடி தான் இருக்கு.
ம் பாருங்க, பார்த்தோன்னே சாப்பிடணுமா இல்லையே?
நல்ல மணம் மணக்குது, நல்ல வாசம்.
சரி ஊற்றுங்க அப்படியே எடுத்து சோத்துல.
இது பார்த்தீங்களென்றால் அவி இந்த கறிக்காக வேண்டி மத்தியானம் சாப்பிடையில் சமைக்க தொடங்கிக்க 4 மணி. இப்போ 4:40, 4:40.
ம்
அப்போ மத்தியானம் மட்டும் இதுக்காக வேண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறான். நான் சாப்பிட்டுட்டேன், நான் பசி இருக்க மாட்டேன்.
சரி போடுங்க பார்ப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் ப்ரோஸ் வந்து நிற்கிறார் சாப்பிட. இவ்வளோ சமைக்க தூள் போடைக்க மட்டும் வந்துட்டு சாப்பிடக்க கணக்காக வாரார்.
சாப்பிட எல்லாரும் பேருந்ததுக்கு வரணும்ண்ணா.
ஆட்டிறைச்சி பார்த்தீங்கன்னா சும்மா அந்த மாதிரி வந்து கிடக்கு. அது அம்மாண்ட கைப்பக்குவத்தில் யாழ்ப்பாணத்து முறையில்,
நான் எந்த முறையில் தான் சமைச்சேன். நான் இப்போ
அவாண்ட முறையில் ஆனால் சமைச்சவா
ஆனால் நீங்கள் புலவர் ரேட்டிங்க என்ன சொல்லுங்க அப்போ?
என்ன.
இந்த கறியை இன்னும் அவைய விட்டுருக்கணும். அவைய விட்டால் தான் அந்த இன்னும் அந்த என்னென்னு சொல்கிறது, இந்த இறைச்சி கலர் இன்னும் சுட்டு மாறி இருக்கும்.
இல்லை இல்லை நிறைய நேரம் அவிய விட்டேன்.
ம்
இது அவைய விட்ட பத்தாவது மாதிரி கிடக்கு. நான் பார்க்க என்னோட கலர் கொஞ்சம் வித்தியாசமாக கிடக்கு.
முக்கால்
அவிய விட்டது பத்தாத வாங்க சாப்பிடுவோம். எனக்கு வச்சு காய்ச்சோன் இருக்க மேனாம் இல்லை, அப்படி காய்ச்சோன் இருக்கப்படா.
இல்லை இல்லாட்டி தூள் குறைவு போல, தூள் குறைவு போல. எனக்கு தூள் கூட வேணும் தெரியும் தானே உங்களுக்கு.
தூள் உரைக்குது உரைக்குது.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
இவர் தனா மட்டும் தண்டை பக்கத்து கறியை விட்டு விட்டு குழச்சி பிடிச்சி சாப்பிட்றாரு.
வெங்கில சாப்பிட வேற
எனக்கு இங்கே வே வரும்
அம்மாவுக்கு வாய் உருதான் பின்னால் அந்த சொல்லி கொண்டிருக்கிறா.
நல்லா ஊர் மேஞ்ச ஆடு போல.
அவின்ற வே வரும்.
ம் அப்படியே அந்த மேசல் ஒன்றும் இல்லாமல்.
ஆடாவே ஆண்டா ஆட்டின் பதத்தில் தெரியுது.
ம் இந்த இப்படி ஒரு அந்த ஆட்டிறைச்சியில் இப்படி ஒரு ஆட்டிறைச்சி இது வரைக்கும் நான் சாப்பிடல.
எப்படி நான் சமைச்சேன்? ஏன் அப்படி கிடக்குன்னு தெரியுமே, நான் சமைச்சதா.
இல்லை இந்த ஆட்டிறைச்சியின் தன்மை என்ன தெரியுது?
ஆடு ஆடு
இந்த ஆடு நல்ல, அதாவது மேஞ்ச ஆடு, அதாவது ஊர் சுற்றி
ஓ சின்ன அந்த என்ன புல்லுகள் அதுகள் போட்டு மேசுகள் இல்லாமல்
நெடுந்தையில் இருக்குந்தானே, நெடுந்தையில் இருக்குந்தானே, அந்த மாதிரி நெடுந்தையில் ஆடு இருக்குந்தானே.
அப்படியே அந்த சொஃப்ட் ஆயிட்டு
சில நேரம் நான் சமைச்சதால டேஸ்டாக கிடக்கும். ஆ
நல்லா தான் இருக்கும் அம்மாண்ட கைப்பக்குவம். ஆனால்
நான் நீ வந்து என்ன சொல்லு, நீ வந்து பெருஞ்சீரகம் அதுகளை வேலைக்கு முதலே போட்டு விடுவேன் சட்டிக்க.
ஆட்டிறைச்சியும் ஒரு காரணம்.
நான் முதலே போடுறேன், பிறகுதான் போடுறேன் நான்.
ஆனால் கிட்டத்தட்ட 2 முறை மாத்தாங்க கிடக்கு
இதெல்லாம் புள்ள சொல்லுவேன், சொல்லட்டே புள்ள புள்ள சொல்றா.
ஆ
தண்ணியாக கிடக்கு.
இல்லை இல்லை தண்ணி இல்லை.
பவி புலசில்ல போகிறேன் நின்று பார்ப்போமா?
சோறு அவியலா?
சொல்லுங்க.
40 நிமிஷம்
கொஞ்சம் கொஞ்சம் உப்புத்தன்மை கூடி போட்டு கொஞ்சம் தக்காளி பழம் போட்டு நீங்கள்
ஓ
தக்காளி பழம் போட்டேன்.
குறைவு போட்டது பத்தாது தக்காளி.
தக்காளி 10 3 போட்டேன் நான்.
ரெண்டு மட்டும் போட்டிருந்தா எல்லாம் கணக்காக இருந்திருக்கும்.
எவ்வளோ குறா சொல்கிறானோ அதே விட 100 மடங்கு நல்லா கடை.
இவ
என்ன
பவி வந்து என்ன புள்ள கண்டுபிடிக்கலாமான்ட்டு பார்த்து பார்த்து புள்ள கண்டுபிடிக்கிறான். ஆனால் ஒரு புள்ளையும் வராது.
இதில் ஒரு தக்காளி போட்டிருந்தா அந்த உப்பு கணக்காக இருக்கும்.
ஏன் உப்பு நான் இப்போ 10 ஆண்டு திருப்பி போட்டேன். நான்
கொஞ்சம் குடும்பம் இல்லை உப்பு சொல்லு, உண்மை சொல்லு.
அதான் தான் கிடக்கு, அதாவது குப்பு கூடமாக கிடக்கு.
சோறு அவிக்கல போல.
சோறு அவியா
சோறு வந்து மத்தியானம் சமைச்சது கொஞ்சம் தான் போச்சு.
ரச்சி வர ரச்சி.
சும்மா சும்மா கதைக்கு சொன்னா உண்மையுமே சாப்பாடு அந்த மாதிரி கிடக்கு.
பார்த்தீங்களோ நான் சமைச்ச சாப்பாடு,
ஏன் சொல்லுங்க அப்போ, ஏன் சொல்லுங்க அப்போ?
நான் சமைச்ச
நான் கதைக்கு கதை சொல்லிக்க கையில் வச்சு சாப்பிடு சாப்பிடு தான் காய்ச்சி. ஏன்னா சாப்பாடு ருசி இல்லை.
எப்படி நான் காய்ச்சினேன் சார்.
ஆ
நீ எத்தனை சொல்கிற நல்லா இருக்கண்ட
இவங்கள் வந்து நான் சமைக்கிற சாப்பாடு என்ன சாப்பிடுவினோம், இறைச்சி சாப்பிடுவினோம்.
ஆனால் இன்றைக்கு வினாக்கட்டு வீடியோ காண்டியும் சமைச்சு கிடக்கு.
வீடியோ கமெண்டி எப்படி கிட அபி
வேற லெவல்.
நான் காய்ச்சினதுண்டோ
இன்றைக்கு ஏதோ வேறு லெவலாக வந்து விட்டேன்னு தெரியாம கிடா. பக்கத்தில் நான் நின்ற நான் இல்லை.
உண்மையாக தான் சொல்றேன்.
நீங்கள் வேணா வெந்தயம் கூட போட்டிருப்பீங்க, உள்ளி கூட போட்டிருப்பீங்க. நான் இன்றைக்கு
நான் இன்னும் கேட்டதெல்லாம் வெட்டி வச்சேன்.
ஆனால் அந்த கறியை எடுத்து போடுதாள். இறைச்சியும் தான் கறி தான் வேணும். கறியில் ருசி இருக்கு. அப்போ அம்மாவே செஞ்சிருக்கிறா.
நான் சோறு கூட வண்டு என்ன சோறு நிறைய வண்டு நினைச்சு நான் சாப்பிட்டுவிட்டீங்க ஒரு மாதிரி ரெண்டு பேரும். என்ன
மத்தியானம் சாப்பிடலை.
மச்சான்.
மத்தியானத்துக்கு மட்டும்தான் சோறு சமைக்கிறது. இவ ரெண்டு பேரும் சாப்பிடல. அப்ப அந்த சோறு இருந்தது.
பிந்தி வந்துருந்தீங்களா இதுவும் கிடந்திருக்காது.
இல்லை எனக்கு என்ன சொல்ல, நான் சாப்பிட்டேன்னா நீங்க சாப்பிடலையே மத்தியானம்.
இங்கே இந்தாங்க இறைச்சி எல்லாம் மெதுவாக ஆறுதலா சாப்பிட வேண்டிய சாமான்கள் என்ன?
ஆறுதலாக சாப்பிட்டு அவன் விட மாட்டானுங்க. அதுதான் எப்படி கிட எப்பான ஒரு எலும்பு துண்டே மாட்டிக்கிட்டேன் என் கையில்.
எல்லாரும் பார்த்து நிற்க போகிறான் என்னடா அப்படி தின்னல் ராமனா இருக்கிறான் என்ன?
நான் இந்த எலும்பு கிடாக்குதடா வெட்டே இங்கே கிடா இதெல்லாம்
நான் தான் பட்டினான். அப்போ சின்ன சின்ன துண்டாக வட்டி போட்டு நான் என்னடா ரச்சி ரச்சி உடலும்பு குறைவு. இப்போ
வைக்கும்.
சரி, இந்த வீடியோ பிடிச்சான்னு
இந்த வீடியோ விட்டு அப்படி இறைச்சி கறி சேர்த்து சாப்பிடுங்க.
செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் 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 பாய்.
பார்த்தீங்களா, நான் வித்தியாசம் வித்தியாசமாக போட்டேன்.